எல்லாருக்கும் வணக்கம். சுவிட்சர்லாந்து தேசத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்களை சொல்வதில் ரொம்ப மகிழ்ச்சி. சுவிட்சர்லாந்து அப்படின்னு சொல்லும் பொழுது இது ஒரு அழகிய தேசம், மிக அழகிய தேசம். சுவிஸ் மக்கள் இப்படி சொல்வார்கள், ஆண்டவர் வந்து முழு உலகத்தையும் படைத்து விட்டு பார்த்தார். பார்க்குற பொழுது அந்த சுவிட்சர்லாண்டுடைய அழகை கண்டு அவரே வியந்து அதுக்கு ஒரு முத்தம் கொடுத்தார். அவர் கொடுத்த முத்தம்தான் இந்த சுவிட்சர்லாந்து மேப் என்று மிக பெருமையாக சுவிட்சர்லாண்டின் அழகை குறித்து அவர்கள் பேசுவார்கள். அது உண்மைதான். அழகான மலைகள், அழகிய நீர்வீழ்ச்சிகள், இயற்கை அழகு அப்படி கொட்டி கிடக்கின்ற ஒரு இடம். பலரும் வாழ்க்கையில் நம்ம சாகிறதுக்கு முன்னால் ஒரு நாளாகிலும் நம்ம சுவிட்சர்லாந்துக்கு போய் பாத்திர முடியாதா அப்படி என்று இயங்குகின்ற ஒரு கனவு காணுகின்ற ஒரு தேசம் என்று சொல்லலாம். அந்த தேசத்தின் ஒரு சில அழகிய இடங்களை நாங்கள் இப்பொழுது உங்களுக்கு காட்டப் போகிறோம். அந்த அழகான இடங்களை கொஞ்சம் பாருங்கள். அதோடு மட்டுமில்லை, அப்படியே நாங்கள் கொஞ்சம் பிரயாணம் பண்ண போகிறோம். எங்களோடு கொஞ்சம் நிமிஷங்கள் பயணியுங்கள். இப்போ நீங்கள் பல அழகிய இடங்களை பார்த்தீங்க. அதெல்லாம் பார்த்து இப்போ ஒரு இடத்திற்கு இங்கே வந்திருக்கிறோம். இது வந்து ஒரு கல்லறை தோட்டம் அல்லது மயானம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு இடத்திற்கு வந்திருக்கிறோம். என்னடா அழகான இடங்களையெல்லாம் காட்டிட்டு திடீர்னு இவர் கல்லறை தோட்டத்தில் வந்து நிற்கிறாரே அப்படின்னு நீங்கள் ஷொக்கா ஒரு அதிர்ச்சி அடையக்கூட முடியும். இங்கே நான் என்னுடைய நண்பன் ஒருவரை நான் பார்க்க வந்தேன். அவர் இங்கே சில வருடங்களுக்கு முன்பாக மரித்து இங்கே துயில் கொள்கிறார். அவரை பார்க்க வந்த பொழுது இந்த இடத்திலிருந்து ஒரு செய்தியை, மிக முக்கியமான ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வது மிக நல்லது என்று நான் எண்ணுகிறேன். இந்த ஜெர்மன் மொழியில் இந்த இடத்திற்கு ஃப்ரீத்ஹோஃப் என்று சொல்வார்கள். ஃப்ரீத்ஹோஃப் என்பது ஒரு சமாதானத்தின் துயில் கொள்ளும் இடம். உண்மைதான். ஆகினால இங்கே பலரும் நித்திரை கொள்கிறார்கள். என்னுடைய நல்ல ஒரு நண்பர், அவர் இங்கே திடீரென்று ஒருவரும் எதிர்பாராத நேரத்தில் திடீரென்று ஒரு மரணம் ஏற்பட்டு அவரும் இங்கே துயில் கொள்கிறார். இங்கே வந்த பொழுது தான் இதை கொண்டு ஒரு செய்தியை நாம் எல்லாருக்கும் கட்டாயம் சொல்ல வேண்டும் என்ற ஒரு ஆதங்கத்தில் இந்த செய்தியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ இந்த கல்லறை தோட்டத்தில் வந்து பார்க்கும் பொழுது வயதானவர்கள் மட்டுமல்ல, ஒரு பெரிய அதிர்ச்சி எனக்கு பார்க்கும்போது, வயதானவர்கள் மட்டுமல்ல, வயது வித்தியாசம் இல்லாமல் மரித்து போனவர்களுடைய அநேக கல்லறைகள் இங்கே இருக்கிறது. 2 மாதம், 3 மாத குழந்தைகள், 5 வயது, 8 வயது, 10 வயது, 14 வயது, 20 வயது, 30 வயது, 40 வயது, 50, 60, சிலது 80, 90, 102, இப்படி வயது வித்தியாசம் இல்லாமல் மரித்திருக்கிறாங்க. மரணம் என்பது பாருங்க, வயது பார்த்து வருவதில்லை. அதனால்தான் Tamil மக்கள் சொன்னார்கள், ஆறிலும் சாவுப்பா நூறிலும் சாவு என்று அழகாக எழுதி வைத்தார்கள். மரணம் என்று சொல்லும் பொழுது படித்தவன், படிக்காதவன், இவன் ஏழை, இவன் பணக்காரன், இவன் இந்த ஜாதி, இவன் உயர்ந்த ஜாதி, இவன் கீழ் ஜாதி என்றெல்லாம் பார்த்து அந்த மரணம் வருவதில்லை. ஆகவே இந்த செய்தியை நீங்கள் கொஞ்சம் கருத்தாக யோசிக்கணும். அநேக செய்திகளை நீங்கள் இன்றைக்கு யூடியூப் வாயிலாக கேட்பீர்கள். ஆனால் இந்த செய்தியை நீங்கள் கொஞ்சம் உன்னிப்பாக யோசித்தீர்களானால் இது உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். பாருங்க பிரியமானவர்களே, மனிதர்கள் பல தினங்களை கொண்டாடுகிறார்கள். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பிறந்த தினம், அன்னையர் தினம், தந்தையர் தினம், ஆசிரியர் தினம், சுதந்திர தினம், குடியரசு தினம், காதலர் தினம், திருமண தினம், மருத்துவரின் ஞாபக தினம், இப்படி பலவிதமான தினங்களை மனிதர்கள் கொண்டாடுகிறார்கள். இவைகளெல்லாம் நல்லதுதான். இவைகள் அன்பை வளர்க்கும் வகையிலே சில காரியங்களை கட்டாயம் நினைவு கூற வேண்டும், சில நபர்களை நாம் நினைத்தே ஆக வேண்டும் என்கின்ற முறையிலே ஒரு அன்பின் அடிப்படையிலே கொண்டாடப்படுகிற தினங்கள் தான். ஆனால் இவைகள் எல்லாவற்றோடும் கூட இன்னொரு தினத்தையும் மனிதன் கட்டாயமாக நினைக்க வேண்டும். அதுதான் அவனுடைய மரண தினம். இப்போ பாருங்கள், அதனால தான் நான் பல அழகிய இடங்களை பார்த்து விட்டு இங்கே இந்த கல்லறை தோட்டத்துக்கு வந்தோம். ஏனென்றால் எல்லாரும் நிச்சயமாக ஒரு நாள் வந்துதான் ஆக வேண்டும். ஆண்டி எங்கே, அரசனும் இங்கே. அதனால் ஆண்டிக்கும் மரணம் வருது, அரசனுக்கும் மரணம் வருகிறது. ஆகவே நிச்சயம் எல்லாருமே வர வேண்டிய ஒரு இடம் என்பதனால்தான் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு இந்த முக்கியமான செய்தியை நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். ஒரு கவிஞர் இப்படி எழுதினார், முதலில் நமக்கெல்லாம் தொட்டிலடா. பாருங்க, பிறந்த உடனே பிள்ளைக்கு தொட்டில். முதலில் நமக்கெல்லாம் தொட்டிலடா, கண் மூடினால் காலில்லா கட்டிலடா, ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா. மனிதன் வாழ்கிறது கொஞ்சம் குறைந்த நாட்கள் தான். ஒரு குறிப்பிட்ட ஒரு கணக்கு பார்த்தீங்கன்னா 60, 70, 80 இந்த ரேஞ்சில் முடிஞ்சிரும். அதுக்கிடையிலே மனிதன் எத்தனை ஆட்டம் ஆடுகிறான். சிலர் ஆடுகிற ஆட்டமா, பயங்கரமான ஆட்டம், பெருமையனும் ஆட்டம், அகந்தையனும் ஆட்டம், இப்படியெல்லாம் நிறைய மனிதன் ஆடிக்கொண்டிருக்கிறான். அதான் அழகாக கவிஞன் சொல்லிட்டான், ஆடி அடங்கும் வாழ்க்கையடா. என்ன ஆட்டம் ஆடினாலும் திடீரென்று மரணம் சந்திக்கும் போது அடங்கி இந்த இடத்துக்கு வந்து தான் ஆகணும். அதனால தான் இந்த செய்தியை தயவுசெய்து உன்னிப்பாய் கருத்தாய் கேளுங்கள் என்று தயவாய் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க்கையை கொஞ்சம் யோசித்து பாருங்க. கொஞ்சம் யோசித்து பார்த்தீர்கள்னால் நம்ம பிறக்கிறோம், அப்போது அதுக்கு பிறகு குழந்தை பருவம், அதுக்கு பிறகு பாடசாலை செல்லுகிற பருவம், அப்புறம் கல்லூரி மாணவன், அதுக்கு பிறகு உயர்கல்வி, பின்பு முயற்சித்து படித்து பட்டதாரி, பிறகு ஒரு நல்ல தொழில், பிறகு ஒரு திருமணம், பிறகு பிள்ளை பிறக்கிறது, பிறகு வீடு வாங்குகிறோம், பிறகு பிள்ளைகளுடைய படிப்பு, அவர்களுடைய வாழ்க்கைக்காக வாழுகிறோம். வளர்ந்து அவர்கள் ஒரு குறிப்பிட்ட வயது வளர்ந்த உடனே அவர்கள் பறந்து போய்விடுகிறார்கள். அப்புறம் அப்படியே வாழ்ந்து நமக்கு வயோதிபம் வருகிறது, பணியிலே ஓய்வு பெறுகிறோம். பிறகு உடல்நல குறைவுகள் நமக்கு ஏற்படுகிறது, நம்முடைய பொழுதுபோக்கு மாறுகிறது, பயணம் மாறுகிறது. இப்போ நமக்கு வயதாயிட்டுது அப்படின்னு சொல்லி சில பேர் கொஞ்சம் ஆன்மீகமாக போவோம் அப்படின்னு நினைக்கிறவர்கள் உண்டு. சில சில நன்மைகளை செய்வோம் என்று தன்னார்வ தொண்டு செய்கிறவர்கள் உண்டு. அப்புறம் பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் பிறந்தோன்னா தாத்தா பாட்டி என்கின்ற ஒரு நிலைமை வந்து விடுகிறது. அது முடிந்து இன்னும் வயதாக இருப்போமானால் பழமையான நினைவுகள், ஆஹா இப்படியெல்லாம் வாழ்ந்தோம்ல, 1900 இந்த வருஷத்தில் நம்ம இப்படி வாழ்ந்தோம்ல, இப்போ யாருமே இல்லை நமக்கு என்று சொல்லி பழமைகளை நினைவு கூர்ந்து நினைவு கூர்ந்து வாழ்வது. இன்னும் அந்த வாழ்க்கையின் இறுதி கட்டம் வரும் பொழுது இனி என்ன செய்ய முடியும், வாழ்க்கையின் முடிவுக்கு தயாராக வேண்டும், ஆவணங்களை சரி செய்ய வேண்டும், அவனெல்லாம் சொத்து பத்து இருந்தால் அது நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கணும், வங்கி காரியங்கள் இருந்தால் அவைகள்லாம் சரியாக சட்டப்படி நாம் கொடுத்து விட வேண்டும், நம்முடைய மரணம் சீக்கிரம் வந்துவிடும், ஆயத்தமாக வேண்டும் என்பதுதான் ஒரு பொதுவான மனித வாழ்க்கை. இதுதான் வாழ்க்கையா? இவ்வளவுதான் வாழ்க்கையா? இதுக்குத்தான் வாழ்கிறோமா? இந்த கேள்வியை நீங்கள் கேட்டு பாருங்க. இல்லை, நிச்சயமாக இல்லை. அருமையான ஒரு வாழ்வு இருக்கிறது. அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. நான் முன்னே சொன்னபடி நிறைய தினங்களை மனிதன் கொண்டாடுகிறான். ஆனால் அவனுக்கு வரப்போகின்ற இந்த தினத்தையும் அவன் முன்கூட்டியே சிந்திக்க வேண்டும். அதை யாருமே சிந்திக்கிறது இல்லை. அதனால தான் நான் சொன்னேன், இந்த இடத்துல வந்து பார்க்கும் பொழுது 2 வயது முதல் 102 வயது வரைக்கும் மரித்தவர்களுடைய உடலங்கள் இங்கே புதைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ எனக்கு கொஞ்சம் வயது தானே அப்படின்னு மனிதன் நினைக்கிறான். ஆனால் அது உண்மையில்லை. அதிர்ச்சி தரக்கூடிய பல செய்திகளை நாம் கேட்கிறோம். பாருங்கள், திடீர் திடீரென்று செய்திகள், அதை நான் நிறைய விளங்கப்படுத்த உங்களுக்கு தேவையில்லை. குவைட்டில் பாருங்கள், திடீரென்று ஒரு நெருப்பு பற்றி எரிந்தது 2024ஆம் வருஷத்தில். பலரும் ஓய்வெடுத்து நித்திரை கொண்டிருக்கிற நேரத்தில் இரவோடு இரவாக பற்றிய தீ அநேக இந்திய மக்களை கொன்று போட்டது.
இந்தியாவில் கேரளாவில் திடீரென்று ஏற்பட்ட நிலநடுக்கத்தினால வயநாடு என்ற இடத்துல எத்தனையோ பேர் திடீரென்று யாருமே எதிர்பாராத நேரத்தில் இப்படி எதிர்பாராத மரணங்கள் பாருங்க. இந்த புகழ்பெற்ற நடிகர் விஜய் ஆண்டனி நல்லா எல்லாருக்கும் தெரியும். அந்த தெரிந்தவங்களை உங்களுடைய சிந்தனைக்கு நான் சொல்கிறேன். அவர்களுக்கு என்ன குறை? பணத்தில் குறையா? புகழில் குறையா? என்ன வசதி இல்லை? திடீரென்று அவருங்க ஒரு நாள் எழும்பி பார்க்கும் பொழுது தன்னுடைய மகள் தூக்கு போட்டு இறந்திருக்கிறதை பார்த்து கதறி அழுதார்கள். இப்படி மனிதனுடைய வாழ்க்கையிலே பலவிதமான எதிர்பாராத சூழ்நிலைகளிலே இந்த மரணம் வந்து விடுகிறது. இப்போ உலகத்தையே உலுக்கிய ஒரு சம்பவம், அதை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். உலகத்தையே உலுக்கிய விமான விபத்து ஜூன் மாதம் 2025 ஆண்டிலே நடைபெற்ற இந்த விமான விபத்தை எவராலும் மறுக்க முடியாது. அகமதாபாத் இந்தியாவிலிருந்து புறப்பட்ட Airindia போயிங் 787 என்கின்ற ட்ரீம் லைனர் இந்த விமானம் புறப்பட்டு 30 வினாடிகளிலே, யோசித்து பாருங்க, புறப்பட்டு 30 வினாடிகளில் ஒரு நிமிஷத்துக்கும் குறைவான நேரத்திலே அருகில் இருந்த பிஜே மருத்துவமனை கட்டிடத்திலே விழுந்து அதில் பயணித்த 241 பேர் என்று நினைக்கிற 241 பேரும் மரித்து போனார்கள். 2 விமானிகள், 10 விமான பணிப்பெண்கள், 11 குழந்தைகள், 2 கை குழந்தைகள் இதிலே அடங்குகிறார்கள். நாங்கள் எக்கனாமி கிளாஸில் போனாலும் சரி, பிஸ்னஸ் கிளாஸில் போனவங்களும் சரி, எல்லாருமே மறிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த விமான விபத்துக்கு பிறகு அதில் பயணித்த சிலருடைய வாழ்க்கையை பற்றி கேள்விப்பட்ட போது ஒரு சக மனிதனாக என்னுடைய உள்ளம் மிகவும் வேதனைப்பட்டது. அதனால தான் இந்த செய்தியை நான் கட்டாயம் மக்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்று நினைத்ததற்கு காரணம். பிரியமானவர்களை, எத்தனை மகிழ்ச்சியோட சிலர் புறப்பட்டிருக்காங்க. ஒரு டாக்டருடைய குடும்பம், அவர்களுடைய கனவுகள், மனைவியையும் பிள்ளைகளையும் அழைத்து கொண்டு யூகேக்கு போகிறாரு. இது போல பல பேருடைய வாழ்க்கையின் எதிர்கால கனவுகளோடு அதில் புறப்பட்டார்கள். யாருமே நினைச்சிருக்க மாட்டாங்க, ஒரு நிமிஷத்துக்குள்ள எல்லாமே முடிந்துவிடும், தீக்கிரையாகி உடல்கள் கூட அடையாளம் காண முடியாத ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் மரித்து போனார்கள். விமானம் புறப்பட்ட ஒரு சில நொடிகளிலே இப்படி நடைபெற்று விட்டது. இந்த விமானத்தை இயக்கிய கேப்டன் மிகவும் அனுபவம் உள்ளவர். 8200 மணி நேர விமான பயண அனுபவம் உள்ளவர். அவரோடு இருந்த கோ பைலட் அவர் 1100 மணி நேரம் விமானம் ஓட்டி அனுபவம் உள்ளவர்கள் தான். ஆனால் காரியம் நடந்து விட்டது. வேதம் சொல்லுது, அவர்கள் மனிதர்கள் தங்களுடைய ஞானத்தினாலே கடலின் ஆழத்திலே போய் மீன் பிடிக்க போகிறார்கள். அங்கே காற்று வீசும், கடல் கொந்தளிக்கும், அவர்களுடைய ஞானமெல்லாம் கரைந்து போகும். அந்த நிலையிலே என்ன செய்வது, எங்கள் ஞானம் இனி பிரயோஜனம் இல்லை என்று நினைக்கும் போது அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அவர் கரம் கொடுத்து அவர்களை காப்பாற்றி அவர்கள் செல்ல வேண்டிய துறைமுகத்திலே அவரை சேர்க்கிறார் என்று மிக அழகாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கலாம். ஞானமெல்லாம் கரைந்து போய்விட்டது, ஒன்றுமே செய்ய முடியவில்லை, மறுத்து போய்விட்டார்கள். இன்னொரு காரியத்தை யோசிச்சு பாருங்க. இந்த விமானம் புறப்பட்டு ஒரு மணி நேரத்தில் விபத்து உண்டாகுது. அது எங்கே உண்டாகுது? அதுக்கு பக்கத்தில் விமான நிலையத்திற்கு அருகிலே இருந்த பிஜே மருத்துவக் கல்லூரி விடுதியில விழுகுது. அங்கே டாக்டருக்கு படித்து கொண்டிருந்த 19 பேர் மரித்து போகிறார்கள். யார் நினைத்திருப்பார்கள்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. யார் நினைத்திருப்பாங்க, நாங்கள் படிச்சுட்டு இருக்கோம், எங்கள் காலேஜ் மேலே ஒரு விமானம் விழுந்து மரிப்போம் என்று யாரும் எண்ணி இருப்பார்களா? எண்ணி இருக்கவே மாட்டார்கள். ஆகையினால்தான் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மனிதனுக்கு எத்தனை அனுபவங்கள் இருந்தாலும் அவைகள் உதவாமல் போகின்ற நேரங்கள் உண்டு. எவ்வளவு பணம் இருந்தாலும் எவ்வளவு செல்வாக்கு இருந்தாலும் அவைகள் ஒன்றுமே உதவாமல் போய்விடுகிறது. மரணம் திடீரென்று வந்து விடுகிறது. அதனால் தயவு செய்து கொஞ்சம் இந்த செய்தியை திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் வைக்கப்படலை, திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த செய்தியை கொஞ்சம் ஆழமாய் சிந்தித்து பாருங்கள். ஆனால் இவ்வளவு தூரம் இந்த மரணத்தை பற்றியெல்லாம் பேசுகிறோம். ஆனால் ஒரு நல்ல செய்தி உண்டு. அந்த நல்ல செய்தி என்னவென்றால், மரணம் என்பது நமக்கு முடிவு அல்ல. இது பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக சொல்லுகின்ற ஒரு செய்தி. மரணத்திற்கு பின்னால் ஒரு நித்திய வாழ்வு இருக்கிறது. மரணமற்ற நித்திய வாழ்வு இருக்கிறது. அந்த நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்ள எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அவன் தான் வாழும் நாட்களிலேயே அந்த நல்ல தீர்மானத்தை எடுத்து அந்த மரணத்திற்கு பின்னான நித்திய வாழ்வுக்கு தன்னை ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். ஒருவன் மரித்த பின்பு அவர்களுடைய உறவினர்கள் தர்மம் செய்வதனாலோ தானம் செய்வதனாலோ அவனுடைய ஆத்மா மோட்சத்துக்கு போகாது. அவன் வாழும் பொழுது பாவ மன்னிப்பு பெற்று மனம் திரும்பி பரிசுத்தமான வாழ்வு வாழும் பொழுதுதான் அவன் நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்கிறான். இந்த நித்திய வாழ்வை தருவதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து என்கின்ற மெய்யான தேவன் இந்த உலகத்திற்கு மனுமகனாக அவதாரம் எடுத்து வருகிறார்.
உலகத்தின் மக்களுடைய சகல பாவங்களையும் சுமந்து தீர்க்கின்ற தேவ ஆட்டுக்குட்டி என்று அவர் அழைக்கப்பட்டார். எல்லாருடைய பாவங்களையும் அவர் சுமந்து தீர்த்து சிலுவையில் இரத்தம் சிந்தி எல்லாருடைய பாவங்களையும் மன்னித்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாளிலே உயிரோடு எழுந்தார். அவர் ஜீவனுள்ள தேவன். அவர் மரித்து போன ஒரு கடவுள் அல்ல. அவர் இன்றைக்கும் உயிரோடு வாழ்கிறார். ஆகவே மனிதனை படைத்த ஒரு மெய்யான ஜீவனுள்ள கடவுளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவரை எப்படி தெரிந்து கொள்வது? அவரை தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் அவர் எழுதி கொடுத்திருக்கிற கையேடு ஒன்று இருக்கிறது. அதுதான் பைபிள் என்று நாம் அழைக்கின்றோம், அல்லது பரிசுத்த வேதாகமம் என்று சொல்கிறோம். அந்த பைபிளை எடுத்து நீங்கள் படிக்கும் பொழுது உங்கள் ஞானத்தினால் அல்ல, தேவன் தந்திருக்கின்ற அந்த வேத எழுத்துக்களின் சத்தியத்தின் அடிப்படையிலே நீங்களே அந்த நல்ல வழியை கண்டுகொள்ளுவீர்கள். இயேசு அந்த காரியத்தை குறித்து தான் பிரசங்கம் பண்ணினார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று சொன்னார். ஆகவே எனக்கு பிரியமானவர்களே, வேதம் இப்படி சொல்லுகிறது, ஒரு மனிதன் எந்த ஒரு செய்கையும் செய்யாமல் பாவியை நீதிமானாக்கும் இயேசுவிடம் விசுவாசம் வைத்தால் அவனுடைய அந்த விசுவாசம் அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டு, இயேசுவே என் பாவங்களை மன்னியும், நீர் இந்த உலகத்தில் மணுமகனாக வந்தீர், உலகத்தின் பாவங்களுக்காக நீர் சிலுவையிலே மரித்தீர், மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தீர், உம்மை விசுவசிக்கிறவர்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டு என்ற வேத வார்த்தையை நான் விசுவசிக்கிறேன் என்று அவரிடத்தில் நீங்கள் சரணடைந்தால் உங்கள் பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்டு நீங்கள் அவராலே ஆசீர்வதிக்கப்பட்டு அவர் உங்களை மகனாக மகளாக ஏற்றுக்கொள்ளுகிறார். வேதம் சொல்லுகிறது, எவனுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டதோ, இவர்களுடைய பாவங்கள் மூடப்பட்டதோ அவர்கள் இறைவனின் அருளை பெற்றவர்கள். எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஆகவே இந்த சத்தியத்தை பற்றி கொண்டு நீங்கள் வாழும் பொழுது உங்களுக்கு எந்த பயமும் இல்லை. எந்த நேரத்தில் எப்படி மரணம் வந்தாலும் நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் கடவுளுடைய பிள்ளைகள். அவர் வாக்குத்தத்தம் பண்ணின அந்த நித்திய வாழ்வு நம்முடைய மரணத்திற்கு பின்பு நிச்சயமாக இருக்கிறது. இந்த சத்தியத்தை நானும் ஒரு நாள் அறியாதவனாகத்தான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். நானும் ஒரு கிறிஸ்தவ குடும்ப பின்னணியில் பிறந்தவன். ஆண்டன் என்று பேர். ஆகவே நான் நினைத்தேன் நானும் ஒரு கிறிஸ்தவன் தான் என்று. ஆனால் என்றைக்கு வேதத்தை எடுத்து படித்தேனோ அங்கே எழுதப்பட்டிருக்கிற சத்தியங்கள் வித்தியாசமானவை. அவைகளை பற்றி கொண்டு அங்கே சொல்லப்பட்டிருக்கிற வேதத்தின் முறைமைப்படி நான் வாழ்ந்து வருகிறேன். ஆகவே திருவள்ளுவர் சொல்றார் பாருங்க, யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம். ஆகவே இந்த ஆசீர்வாத வாழ்க்கையை உங்களுக்கும் சொல்லுகிறேன். இது ஒரு மதம் மாற்றுகிற செய்தி என்று நினைக்காதீங்க. அதனால தான் நான் சொன்னேன், இந்த காரியத்தை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இது மதம் மாற்றும் செய்தி அல்ல. மனதை இயேசுவுக்கு கொடுத்து மனம் திரும்பி பாவ வழிகளை விட்டு சத்தியத்தின் பாதையிலே நடக்க இயேசுவுக்கு தன்னை அர்ப்பணிக்கிற ஒரு வாழ்க்கை. ஆகையினாலே நீங்கள் பிரியமானவர்களே, இந்த நித்திய வாழ்வை பெற ஆயத்தமாகுங்கள் என்று தயவோடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாக நீங்கள் அதை விரும்பி வரும் பொழுது உங்களை ஆசீர்வதித்து உங்களை பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். இதுதான் நல்ல செய்தி. திரையிலே காட்டப்படுகின்ற தொலைபேசி எண்களோடு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஒரே செய்தியில் எல்லாற்றையும் சொல்ல முடியாது. நாங்கள் உங்களுக்கு மேற்கொண்டு நல்ல ஆலோசனைகளையும் கர்த்தருடைய வேதத்தின் சத்தியங்களையும் உங்களுக்கு சொல்லித்தர, உங்களையும் நாங்கள் செல்கின்ற அந்த நல்ல மார்க்கத்திலே நடத்தி நீங்களும் தைரியமாக வாழ்ந்து தூய்மையாக வாழ்ந்து அந்த நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்ள நாங்கள் உதவி செய்வோம். ஆகவே நீங்கள் திரும்ப இன்னொரு விசை கூட இந்த செய்தியை போட்டு கேளுங்கள், எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதித்து வழிநடத்துவார். அன்பானவர்களே, இப்பொழுது நான் பேசியது நற்செய்தி, சுவிசேஷத்தின் நற்செய்தி. ஆகையினால இந்த வீடியோ கிளிப்பை தயவு செய்து இன்னமும் உங்களில் ரட்சிக்கப்படாத நண்பர்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி இதை பார்க்க வைங்க. அவர்களும் இயேசு கிறிஸ்துவை அறிந்து நித்திய வாழ்வுக்கு ஆயத்தமாக உதவி செய்யுங்கள். நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.